அன்பு நேர் நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி குமார் சந்திரா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலி சிந்தனை துளிகள். திருத்திக் கொள்ளவோ திருத்திக் கொள்ளவோ இங்கு யாரும் விடைத்தாலோ வினாத்தாலோ இல்லை. பிடித்ததை செய், பின் விளைவை உங்களால் எதிர்கொள்ள முடிந்தால். அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும், நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும், உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும், ஒற்றை அனைத்தையும் இறைவாக காட்டும், வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். நாலு பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்று நல்லது செய்யாதே. நாலு பேர் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். செய்ய வேண்டியதை மட்டும் செய்தால் கிடைக்க வேண்டியது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகள் சுலபம்தான். சாதிக்க பழகிவிட்டால் தடைக்கல்லும் படிக்கல்லும் தான். அதிகமாக யோசிக்கவும் கூடாது, அதிகமாக நேசிக்கவும் கூடாது. இரண்டும் ஒரு நாள் நம்மை பைத்தியமாகி விடும். நன்றி.